தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பற்ற நிலம் போல் பலன்
வழியோரமா
நான் கற்பாறையா,
முட்புதரா
நான் நல்ல நிலமா,
பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர்.
பண்பற்ற நிலம் போல் பலன் கொடுப்பேன். இறைவனின் வார்த்தை விதையாகும், அறியா உள்ளம் வழியோரம்.
பறவைகள் விரைந்து தின்பதை போல் பகைவனாம் தீயோன் பறித்திடுவான்.
தீயோன் பறித்திடுவான். பலன் கொடுப்பீர், நல்ல பலன் கொடுப்பீர், பண்பற்ற நிலம் போல் பலன் கொடுப்பீர். மனமில்லா பாறை நிலமாகும், மனதில் நிலையற்ற மனிதர்களே,
வேரற்ற வாழ்வதனால் வெயிலில் வார்த்தை கருகிவிடும்.
வாழ்க்கை வாழ்வதனால் வார்த்தைகள் விடும்.
பலன் கொடுப்பீர், பலன் கொடுப்பீர்,
பண்பற்ற நிலம் போல் பலன்.
பலன் கொடுப்பீர். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் பொருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேசும் தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. O God, who for the salvation of souls willed that Bishop Saint Francis de Sales become all things to all, graciously grant that, following his example, we may always display the gentleness of your charity in the service of our neighbor. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் பிரான்சிஸ் தி சேல்ஸ் என்னும் புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் பண்பட்ட நிலம் போல் பலன் கொடுப்பீர். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் சாந்தி ஃப்ரம் சேலம்.
சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல், நான் தங்குவதற்காக எனக்கு ஒரு கோவில் கட்டப்போகிறாயா? நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுறச் செய்வேன். எனது மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஓர் இடத்தை அளிப்பேன். அவர்கள் அந்த இடத்திலே நிலைத்து வாழச் செய்வேன். அனைவரின் தொல்லைகளினின்றும் உனக்கு ஓய்வு அளிப்பேன். உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்ட இருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். மேற்கூறிய நிலைப்பாட்டின் வார்த்தைகள் அனைத்தையும் நாத்தான் தாவீதுக்கு எடுத்துரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. எனது பேரன் என்றென்றும் நிலைக்க செய்வே, நிலைக்க செய்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடவுளின் வார்த்தையே விதை, அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைந்தவரோ என்றென்றும் நிலைத்திருப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில 30 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 100 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். அவரை சூழ்ந்திருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்றது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனமாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டுகொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கிறார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான். பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள். இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றம் அடைவார்கள். முட்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Hear the word and accept it and yield a harvest a hundredfold. இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு 100 மடங்காகவும் பயன் அளிப்பர். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, A baptized Christian is the mind through which Christ thinks. A baptized Christian is the heart through which Christ lives. A baptized Christian is the voice through which Christ speaks. A baptized Christian is the hand through which Christ helps. திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்துவன் மனம் வழியாக கிறிஸ்து சிந்திக்கிறார், இதயம் வழியாக கிறிஸ்து வாழ்கிறார், குரல் வழியாக கிறிஸ்து பேசுகிறார், கரம் வழியாக கிறிஸ்து உதவுகிறார். The Holy Spirit helps us with our personal cooperation. 1. React fully to the word with diligence. 2. Perseverance in prayer. Saints without praying, I do not believe in this sanctity. Third, spirit of poverty and self-abnegation. தூயாவி நமது தனிப்பட்ட ஒத்துழைப்புடன் நமக்கு உதவுகிறார். கருத்தாய் வார்த்தைக்கு செயல் வடிவம் அளிக்க, இடைவிடாது தொடர்ந்து ஜெபிக்க, ஜெபிக்காத புனிதர் இல்லை. 3. ஏழ்மை, தன்னலம் துரத்தல். ஜெபம். Lord, help us open our ears to your voice, our minds to your truth, and our hearts to your love. இறைவா, எம் செவியை உமது குரலுக்கும், மனதை உமது உண்மைக்கும், இதயத்தை உமது அன்புக்கும் திறக்க உதவி புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. கண்கள் என்பதால் என் பார்வையில் பொழுதில்லை. இது இயேசுவின் உடலும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய்யில்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களை தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள் மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நறுமணம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன.
இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Grant, we pray, Almighty God, that through the sacrament we have received, we may imitate on earth the charity and meekness of Saint Francis de Sales, and so attain like him the glory of heaven. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்திலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எங்கள் சிநேகமாயிரம், எங்கள் இரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை லட்சியம் எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். அவரே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening.